ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா மரியாதை நிமித்தமாக சந்திச்சேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து வெளிப்படையாக இல்லை நாங்கள் இந்த கூட்டணி கணக்கை பேசணும், இத்தனை சீட்டுகள் பேரம் பேசணும்லாம் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ஓபிஎஸ் அவர்கள் கூட நேற்று காலையில் வாக்கிங் போகும்போது என்ன தோழர் இங்கே தான் வரீங்களா வாக்கிங், எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்களா இன்றைக்கும் எதாச்சியாக வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து நகைப்புக்குரிய மாதிரி தான் இருக்குது. வாண்டடாக அவரை தெரிஞ்சு தான் அந்த இடத்த சந்திக்கணுன்றதுக்காக தான் போகிறாங்க. அழுவாத சாக்லேட் நான் தரேன், நீங்கள் கோவப்படாத அப்படின்னு சொல்லி குழந்தைய சமாதானப்படுத்துகிற மாதிரி வந்து அவர்களை தேத்திக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர். ஏன்னா வந்து அவரால் பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் இங்கே வந்து தேவைப்படுது. அதாவது சரிவில் இருக்க வண்டிக்கு பின்னாடி ஏதாவது கொடுத்து நிற்க வைக்கணுன்ற மாதிரி ஒரு படத்தில் டைலாக் வரும். அந்த மாதிரியாவது அவரை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முக்கியமாக திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் வந்து பிரச்சனையில தான் இருக்குது. தேசிய காங்கிரஸ் ஒன்று சொல்லுது, இங்கே மாநில காங்கிரஸ் வந்து வேற மாதிரி யோசிக்கிறாங்க. ரெண்டாவது விசிகாவிலும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அந்த கட்சியிலேயே வந்து மக்கள் ஆதரவு, நம்மளுடைய சமுதாய மக்கள் ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி தாவேக்காவுக்கு போனால் கிடைக்கும், இங்கே இருந்தால் நம்மளுடைய ஆதரவு வாக்குகள் செதறுது அப்படின்றத திமுக கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய விசிகாவினர் உணர்றாங்க. முஸ்லீம் லீகுகள் கூட கடைசி நேரத்தில் இவர்கள் எடுக்கக்கூடிய பாஜக ஆதரவு நிலைப்பாடுகள் பலவற்றும் இன்னைக்கு வந்து தவெக வெளியே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது இது சரியான கூட்டணியாக இருக்கும்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாவேக்காவை நோக்கி விஜயனாவை நோக்கி எல்லாரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அப்படின்னாலும் தனித்து நின்றாலும் இங்கே ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் பேராதரவு இங்கே வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. புதிய கட்சி அவர்கள் வந்து ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க அப்படின்னா திமுகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, அதிமுகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, பாஜகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி இருந்தவங்களும் வந்திருப்பாங்க. நீங்க சொல்றீங்க இப்போ இருபது இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றத தாவேக்காவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இருபத்தஞ்சு சதவீதம் எங்க இந்த புதுசாக வந்துருமா? இது வரைக்கும் எப்படி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் வச்சிருந்த திமுக கிட்ட இருந்தும் வரும், இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இருபது சதவீதம் வச்சிருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்தும் வரும், இப்போ பதினோரு சதவீதம் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய பாஜகவில இருந்தும் வரும், எட்டு சதவீதம் வாங்கி இருக்கக்கூடிய நாம் தமிழ்ல இருந்தும் வரும். இதுல இருந்து தான் எல்லாமே வரும். இவருக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி முப்பத்தஞ்சு நாற்பது இருக்கும்? இவர்கள் செய்யக்கூடிய இந்த மக்கள் விரோத அரசு தான் பாஜகவை இங்க வளர்த்துருக்கு. இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. கேட்டா புதுசா வந்தவங்க பாஜகவுக்காக வேலை செய்யறாங்க, புதுசா வரவங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா பாஜக ஓட்டு போடணும்னு வாய் கூசாம பேசுவாங்க. மக்கள் நீதி மய்யம் வரும்போது என்ன சொன்னாரு தயாநிதி மாறன் சொன்னாரு, பிஜேபியுடைய நேரடி பி டீம் இவர் ஆர் எஸ் எஸ் பிரபு, இவர் தான் வந்து ஆர் எஸ் எஸ் பின்னாடி இந்த இயக்கத்துன்னு சொன்னாங்கல்ல. பிஜேபி பி டீம்ல இருந்து ஒரு ஆளுக்கு வந்து நீங்க மாநிலங்களவையிலிருந்து ஒரு உறுப்பினராக அமைச்சிருக்கீங்களே, பிஜேபி பி டீம் ஆளுக்கு ஏன் திமுக சீட்டு கொடுக்கணும்?
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில திமுக, காங்கிரஸ், விசிக, பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய தேமுதிக, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதி தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இவ்வளவு கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க.
சரி,
எப்படி டிவிகேவுக்கு தாண்டி ஜெயிச்சு இப்போ அன்னைக்கு சொன்ன மாதிரி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அந்த ஒரு ரேஞ்சுக்கு வந்து வரப்போறாங்க? இதுதான் முதல் கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்களும் இப்போ முதல்வர் அவர்கள்ட்ட இரண்டு முறை வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டாங்க. தேமுதிக அவர்கள் வந்து நேற்று வந்து அவங்கள வந்து உடல்நலம் ரீதியாக மீட் பண்ணிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்க நம்ம அப்படியே எடுத்துட்டு போயிட முடியாது. இப்போ வாசிச்சம் வச்சிங்களா, இவ்வளோ கட்சிகள் வந்து இருக்கு, TVK எந்த அளவுக்கு வந்து எதிர்த்து நிற்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
அதாவது நீங்கள் இப்போ வாசித்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த லிஸ்ட்டை பத்திரமா வச்சுக்கிங்க. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக பேசுவோம். அப்போ இந்த லிஸ்ட்டில் எத்தனை கட்சிகள் எகிருது, எத்தனை கட்சிகள் அங்கே வந்து ரிவர்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா இது வந்து இறுதி கட்டம் கிடையாது. இப்போ நிறைய தலைவர்கள் இப்போ பேசுறது என்னென்னா, செமிஃபைனல், பண்ருட்டியார் கூட பேசியிருந்தார் செமிஃபைனல் இது அப்படின்னு சொல்லி. இந்த செமிஃபைனலில் வந்து ஃபைனலில் யார் யார் இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இதே மாதிரி ஒரு கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லி பாஜக ஒரு பெரிய பட்டியலை கூட்டு போனாங்க இல்லையா, புதிய நீதி கட்சி, அப்புறம் ஐஜேகே, இவங்களெல்லாம் கூட்டி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சந்திச்சாங்க. அதுக்கு எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ கூட்டணி அப்படின்ற எண்ணிக்கையை வச்சு இங்கே மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுல அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன கொள்கை, என்ன கோட்பாடில் வந்து சேர்ந்துருக்காங்க, இவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ட்ராக் ரெக்கார்டெல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கும். இவ்வளோ பேரை கூட்டி வச்சிருந்தாலும் இவங்க தோக்குற வரலாற்றையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்படிதான் நடந்துச்சு.
தனித்து நின்றே ஜெயிச்ச வரலாறையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க செஞ்சு வந்தது தான். பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை ஏடிஎம்கேவை எதிர்த்து இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சும் மூன்று சதவீதம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ முழுக்க முழுக்க மக்கள் எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்காங்க இந்த ஆட்சியில். பத்து வருஷம் அவங்க மேலே இருந்த எதிர்ப்பை விட இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த கூட்டணி கணக்கெல்லாம் உடையும். நீங்கள் கேட்டிங்களே, இதில் முதல் கட்சியாக கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் சொன்னீங்கல்ல, முந்தநேற்று நைட்டு மதுரையில் ஒரு மீட்டிங் நடந்தது, காங்கிரஸ் உடைய ஒரு தெருமுனை கூட்டம். அந்த கூட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் முக்கிய நிர்வாகியே சொல்கிறாரு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா நாங்கள் விஜயோட போய் கூட்டணி வச்சிருவோம்னு சொல்கிறாங்க. ஒரு காங்கிரஸ் மேடையில் பேசக்கூடிய
இல்லை இப்போ எல்லா இல்லை இல்லை இப்போ எல்லாருமே வந்து அதான் சொல்றாங்க, விஜய் பக்கம் போயிடுவேன். இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இதே மாதிரியான விமர்சனங்கள் தான் ஆதவர்ஜுனா அந்த டைம்ல வந்து வைக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு ஆப்ஷனா விஜய் அவர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்போ காங்கிரஸ் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்றீங்க.
ஸோ அப்போ TVK அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியா, இல்லை ஆப்போசிஷன் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியா, இல்லை மெஜாரிட்டியை வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு பர்மனெண்ட்டான ஒரு பார்ட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
அடுத்த ஆட்சி அமைக்க போற ஒரு பார்ட்டி.
இப்போ எல்லாருமே ஒரு ஆப்ஷனல் பார்ட்டியாக தானே வச்சிருக்காங்க.
இல்லை, அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கூட்டணி கணக்கு எப்படி மாறும் அப்படின்னா, நீங்கள் வந்து யார் இங்கே வந்து ஜெயிக்க போகிற ஒரு கூட்டணி அப்படின்றத முடிவு பண்ணுறதே வந்து இந்த கூட்டணிகள் மாறும் பொழுது தான். இதுலேருந்து ஒரு முக்கியமான கட்சி இந்த கூட்டணிக்கு மாறுச்சு அப்படின்னாலே இதை காரணம் காட்டி மற்ற கட்சிகள் எல்லாம் வந்துடும். ஏன்னா இங்கே எல்லாருமே வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டு போகிற மனநிலையில இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாமகவும் ஒரு இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க திமுகவோட, அதுவுமே போய்கிட்டு இருக்கு. அவங்க அவங்க இன்னைக்கு அவங்க
ஆனால் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயம் வந்து நேரம் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து வெளிப்படையாக சிலதை பேச மாட்டாங்க. நம்ம அரசியலில் வந்து கட்சிகள் ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா மரியாதை நிமித்தமாக சந்திச்சேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து வெளிப்படையாக இல்லை நாங்கள் இந்த கூட்டணி கணக்கை பேசணும், இத்தனை சீட்டுகள் பேரம் பேசணும்லாம் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ஓபிஎஸ் அவர்கள் கூட நேற்று காலையில் வாக்கிங் போகும்போது என்ன தோழர் இங்கே தான் வரீங்களா வாக்கிங், எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்களா இன்றைக்கும் எதாச்சியாக வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து நகைப்புக்குரிய மாதிரி தான் இருக்குது. வாண்டடாக அவர் தெரிஞ்சு தான் அந்த இடத்த சந்திக்கணுன்றதுக்காக தான் போகிறாங்க. அதையும் செய்தியாக வெளியிடணும். சாயந்தரம் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, பண்ருட்டியாரை வச்சு அவர் பேசுகிறாரு, திரும்பவும் வந்து போய் சந்திக்கிறாங்க. அப்புறம் தேமுதிகலேருந்து போய் சந்திக்கிறாங்க. அப்படின்னும் போது
இப்போ ஓபிஎஸ் அவர்களை பாஜகவினர் சமாதானப்படுத்துற செய்தி பார்த்துருப்பீங்க.
ஆமாம் அழுவாத சாக்லேட் நான் தரேன், நீங்கள் கோவப்படாத அப்படின்னு சொல்லி குழந்தையை சமாதானப்படுத்துகிற மாதிரி வந்து அவர்களை தேத்திக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர். ஏன்னா வந்து அவரால் பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் இங்கே வந்து தேவைப்படுது. அதாவது சரிவில் இருக்க வண்டிக்கு பின்னாடி ஏதாவது கொடுத்து நிற்க வைக்கணுன்ற மாதிரி ஒரு படத்தில் டைலாக் வரும், அந்த மாதிரியாவது அவரை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்ம நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ஓபிஎஸ் அவர்களுடைய இடத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த கூட்டணியில் இந்த கூட்டணி அமையணுமா வேணாமான்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன்ற ஆரம்பிச்சதுலேருந்து அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர்லேருந்து எடுத்த வைக்க வச்சதுலேருந்து இப்போ ஓபிஎஸ் அவர்களை அந்த மரியாதையை கொடுக்காம அவரை வந்து புறக்கணிக்கிற வேலைகள் வரைக்கும் பாஜக கூட்டணியில் அந்த என்டிஏ கூட்டணியில் தன்னுடைய கை தான் ஓங்கி இருக்குன்றதை திரும்ப திரும்ப காட்டுறாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு எல்லா பக்கமும் கடை விரிக்கிறாரு. நேற்று ப்ரெஸ் மீட்ல கூட பாருங்க, அவர் சொல்றாரு, நீங்க யாரை வீழ்த்த ஆட்சிக்கு இப்போ கூட்டணி அமைக்க போறீங்க, எந்த கட்சியோட அமைக்க போறீங்கன்னு கேட்டால் யாரையும் வீழ்த்துவதற்கான காரணம் இங்க இல்லை, வாழ்த்துவதற்கு யாருக்குன்னு தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது மறைமுகமாக திமுகவுக்குமான ஒரு அழைப்பு தான். எங்கே போகிறோன்றதே தெரியக்கூடாது, ஆனால் எல்லா பக்கமும் நான் வந்து துண்டை போட்டு வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டு வைக்கிறது தான். இங்கே முக்கியமாக திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் வந்து பிரச்சனையில தான் இருக்குது. தேசிய காங்கிரஸ் ஒன்று சொல்லுது, இங்கே மாநில காங்கிரஸ் வந்து வேறு மாதிரி யோசிக்கிறாங்க. ரெண்டாவது விசிகாவிலும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அந்த கட்சியிலேயே வந்து மக்கள் ஆதரவு, நம்மளுடைய சமுதாய மக்கள் ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி தவெகவுக்கு போனால் கிடைக்கும், இங்கே இருந்தால் நம்மளுடைய ஆதரவு வாக்குகள் செதறுது அப்படின்றத திமுக கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய விசிகாவினர் உணர்றாங்க. அப்படியே கம்யூனிஸ்ட் பக்கம் வந்தீங்க அப்படின்னா சொல்லவே வேணாம், பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. யாருமே வேணா நான் தனியாக போய் நின்றுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு சுயமரியாதை இருக்கக்கூடிய ஒரு பொது உடைமை சித்தாந்தம் உடைய ஒரு கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன நிலைப்பாடு இருப்பாங்கன்றது தெரியாது, காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு இருப்பாங்கன்னு தெரியாது, விசிக என்ன நிலைப்பாடு இருப்பாங்கன்னு தெரியாது. இதை தவிர பெரிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா மதிமுக, அது அடுத்த தேர்தலெல்லாம் அவங்க என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. அவர்களுக்கு கொடுத்த மாநிலங்களவை அந்த இதில் தான் இன்னைக்கு வந்து கமலஹாசன் போயிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் நீங்கள் திமுக கூட்டணியில் இது பக்கா, இது வந்து ஃப்ரேம்டு, இதுதான் வந்து ஃபிக்ஸ்டு அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. முஸ்லீம் லீகுகள் கூட கடைசி நேரத்தில் இவர்கள் எடுக்கக்கூடிய பாஜக ஆதரவு நிலைப்பாடுகள் பலவற்றும் இன்னைக்கு வந்து தவெக வெளியே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது இது சரியான கூட்டணியாக இருக்கும்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவெகவை நோக்கி விஜயனாவை நோக்கி எல்லாரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னாலும் தனித்து நின்றாலும் இங்கே ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் பேராதரவு இங்கே வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஆப் ரிலீஸ் அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் அந்த ஆப்பில் வந்து ஒரு குடும்பம் குடும்பமாக சேர்றாங்க. அந்த குடும்பத்தில் மூன்று தலைமுறையை சேர்ந்தவர்கள் தவெகவில் இணையிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா தலைமுறையினரும் இன்னைக்கு உள்ளே வரக்கூடிய ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கூட சபரீசன் அவர்களுடைய தலைமையில ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திமுகவுக்கு உறுப்பினர்கள் சேர்க்கை நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில பதினஞ்சு லட்சம் பேர் வந்து சேர்ந்ததா சபரீசன் வந்து முதல்வர் அவர்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
பாராளுமன்ற தொகுதியிலையா சட்டமன்ற தொகுதியில் பதினஞ்சு லட்சம் பேரா?
சட்டமன்ற தொகுதிக்கு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து சேர்த்திருக்காங்க.
ஓ, மொத்த பாப்புலேஷனே அவ்வளோதான் தான் இருக்கும். மொத்த பாப்புலேஷன் இங்கே வந்து மூணு லட்சம் ஓட்டு தான் இருக்கும் ஒரு சட்டமன்ற தொகுதியில். நான் அதை வச்சு தான் நான் கேட்டேன். மேபி அது தவறுதலாக இருந்திருக்கலாம் நம்பர்ஸ். ஏன்னா மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வாக்காளர்கள்லாம் இருப்பாங்க ஒரு சட்டமன்ற தொகுதியில். அங்கே பதினஞ்சு லட்சம் பேர் நான் சேர்த்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்று ஏற்புடையதாக இல்லை.
இல்ல இப்போ இல்ல அது வந்து
இன்னொன்று, ஆளுங்கட்சின்னு நீங்கள் எடுத்துக்கங்க, எழுபது வருஷமாக அவங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை இதெல்லாம் பண்ணி ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்கள் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் வந்திருக்காங்க. இப்போவும் வந்துட்டு நான் அறுபது லட்சம் பேர் சேர்த்தேன் அப்படின்னா அந்த ஒன்றரை கோடி ப்ளஸ் அறுபது லட்சமா இல்லை அந்த ஒன்றரை கோடியிலேயே இப்போ அறுபது லட்சம் தான் பேலன்ஸ் இருக்கான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல இப்ப தனியா ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
புது நம்பர்ஸா ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து திமுகவினுடைய உறுப்பினர்களா நான் வந்து சேர்த்திருக்கேன் இந்த ஓரணியில் தமிழ்நாடு.
இந்த பதினஞ்சு லட்சம் பேர் இது வரைக்கும் திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களா? நீங்க புதுசு அப்படின்னு சொல்லும் போது திமுக இது வரைக்கும் வாக்களிக்காதவர்கள், இது வரைக்கும் வாக்கே அளிக்காதவர்கள், அவர்கள் தான் நீங்க புதுசுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக தவெகவுக்கு
இல்ல வாக்களிக்கிறவங்க வாக்களிக்காதவங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி பதினஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிறப்போ ஒரு கோடியிலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர்ஸ் போகுது இல்ல.
இல்ல இல்ல நான் எங்க டிஃபரன்ஷியேட் பண்றேன்னா இல்ல நான் எங்க
என் கட்சிக்கு ஒரு கோடி,
நான் எங்க டிஃபரன்ஷியேட் பண்றேன் அப்படின்னா இது வரைக்கும் தவெகவுக்கு வாக்களிக்காதவர்கள் புதிதாக இணைஞ்சிருக்காங்க, இது வரைக்கும் தாவேக்கால இணையாதவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஏன்னா புதிய கட்சி புதிய கட்சி அவர்கள் வந்து ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க அப்படின்னா திமுகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, அதிமுகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, பாஜகவில் இருந்தவங்களும் வந்திருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி இருந்தவங்களும் வந்திருப்பாங்க.
கட்சியே புதுசு தானே.
நீங்க சொல்றீங்க இப்போ இருபது இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றத தவெகவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இருபத்தஞ்சு சதவீதம் எங்க இந்த புதுசா வந்துருமா? இது வரைக்கும் எப்படி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் வச்சிருந்த திமுக கிட்ட இருந்தும் வரும், இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இருபது சதவீதம் வச்சிருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்தும் வரும், இப்போ பதினோரு சதவீதம் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய பாஜகவிலிருந்தும் வரும், எட்டு சதவீதம் வாங்கி இருக்கக்கூடிய நாம் தமிழ்ல இருந்தும் வரும். இதுல இருந்து தான் எல்லாமே வரும். இவருக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி முப்பத்தஞ்சு நாற்பது இருக்கும்? நீங்க அங்க குறையுது இல்லை, நீங்க அங்க இருந்து எடுத்துட்டாரு பஸ் இவரு இவர் அவர் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாவில் எல்லார் பாக்கெட்லையும் இருக்கிற அந்த முப்பது நாற்பது பத்து எட்டு இது எல்லாத்துல இருந்தும் எடுத்து இருபத்தஞ்சு இங்கே வந்துச்சுன்னா அங்கே எப்படி முப்பத்தஞ்சு இருக்கும்னு நான் கேட்குறேன்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனே அந்த ஓட்டை பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு இடத்துல தானே மேஜராக எல்லா கட்சிகளுமே செயல்பட்டுட்டு இருக்கு.
இல்லை, ஓட்டை பிரிக்கிறது அப்படின்னா இப்போ வந்து மக்களுக்கு இந்த அரசாங்கத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய திறனான ஒரு தலைவரை, இந்த மக்களுக்கு ஜாதி, இந்த மதம், இந்த இனம், மொழி, இந்த பிரிவினை இல்லாமல் எல்லோரையும் அரவணைச்சு கொண்டு போகிற ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்க்கலாம். இது வரைக்கும் பாஜக பூச்சாண்டி காட்டிக்கிட்டு நாங்கள் தான் பாஜக எதிரின்னு சொல்லி இல்லாத ஒரு ஒரு பூதத்தை வந்து பெரிதிப்படுத்தி அவங்கள வளர்த்து விடுற வேலையை தான் திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இங்கே பாஜக இத்தனை சதவீதம் வாக்கு நோட்டாவுக்கு கீழேன்னு பேசிக்கிட்டு இருந்தோமா இல்லையா? இப்போ எப்படி பதினோரு சதவீதம் நாங்கள் வாங்கிட்டோம்னு பேசுறாங்க. அப்போ இந்த பதினோரு சதவீதம் யார் வாங்கினது?
ஏடிஎம்கே கூட்டணி
ஏடிஎம்கே கூட்டணி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாங்கின வாக்குகளை சொல்கிறேன்.
இல்லை, இப்போ ஏடிஎம்கேவுக்கு அந்த எலெக்ஷனில் யார் பிரதமர் வேட்பாளருங்கிற ஒரு கேள்வி கொஸ்டின் மார்க்காக தானே இருந்துச்சு.
இல்லை, இருந்தாலும் அவங்க ஏன் பாஜக பக்கம் போறாங்க?
இப்போ இவங்க
நாம் தமிழர் பக்கம் வந்திருக்கலாம், இல்லை திமுக பக்கம் வந்திருக்கலாம். இல்லை, திமுக மீதான எதிர்ப்பு, திமுக மீதான அதிருப்தி பாஜக பக்கம் மக்களை தள்ளி இருக்கு. இவர்கள் செய்யக்கூடிய இந்த மக்கள் விரோத அரசு தான் பாஜகவை இங்க வளர்த்துருக்கு. இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. கேட்டா புதுசா வந்தவங்க பாஜகவுக்காக வேலை செய்யறாங்க, புதுசா வரவங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா பாஜக ஓட்டு போடணும்னு வாய் கூசாம பேசுவாங்க.
இப்போ புதுசாக வந்திருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, புதுசாக வந்தவங்களும் TVK தான்.
புதுசா வந்தவங்க TVK தான். நீங்க புதுசா எப்ப யார் வந்திருந்தாலும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. மக்கள் நீதி மய்யம் வரும்போது அப்படிதான் சொன்னாங்க. மக்கள் நீதி மய்யம் வரும்போது என்ன சொன்னாரு? தயாநிதி மாறன் சொன்னாரு, பிஜேபியுடைய நேரடி பி டீம் இவர், ஆர்எஸ்எஸ் பிரபு, இவர் தான் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னாடி இந்த இயக்கத்துன்னு சொன்னாங்கல்ல. இப்போ பிஜேபி பி டீம்ல இருந்து ஒரு ஆளுக்கு வந்து நீங்க மாநிலங்களவையிலிருந்து ஒரு உறுப்பினராக அமைச்சிருக்கீங்களே, பிஜேபி பி டீம் ஆளுக்கு ஏன் திமுக சீட்டு கொடுக்கணும்? இதை கேட்கணுமா இல்லையா? நாம் தமிழர் கட்சியும் பிஜேபி பி டீம்னுவாங்க. புதுசா யார் வந்தாலுமே எங்களையுமே அப்படிதான் சொன்னாங்க. ஆரம்பத்தில் இந்த பசங்க வந்துட்டாங்க, இந்த பசங்க பிஜேபி பின்புலத்தில் ஏங்க போகிறாங்க, இவங்க பிஜேபி பி டீம் எங்களுக்கு எவ்வளவு பேச முடியும் அவ்வளோ பேசுனாங்க. இன்னைக்கு வரைக்கும் பேசுவான். எப்போல்லாம் நாங்கள் திமுக குறைகளை சுட்டி காட்டுறோமோ அப்போல்லாம் எங்களை பிஜேபி பி டீம் முத்திர குத்துவான். இது வழக்கமாக அவங்க சொல்லிக்கிட்டு வர அரசியல் தான். இதுக்கப்புறம் அதை சொல்ல முடியாது. ஏன்னா உண்மையிலே பிஜேபி பி டீம் டிஎம்கேன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த வேலையை தவெக சிறப்பாக செஞ்சிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஓட்டை பிரிக்கிற வேலைகளை எல்லாரும் செய்கிறாங்களா அப்படின்னா, ஆமாம், எல்லாருமே ஓட்டை அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. நாங்கள் தெளிவாக வெளிப்படை தன்மையுடைய ஒரு அரசாங்கத்தை இங்கே நிர் நிர்வாகம் செய்வோம் அப்படின்றத தவெக முன்முறமாக மக்கள்கிட்ட கொண்டு போகுது. மக்கள் ஏற்றுக்கிறாங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டு குடும்பம் குடும்பமாக இன்னைக்கு வந்து இணையிறாங்க. அது வந்து நீங்கள் சொல்றீங்கன்னா பிரிக்கிறாங்கன்னு சொல்லும்போது பெரிய பங்கு யாருக்குன்றது தான் இங்கே ஆட்சி. இங்கே ஒரு ஒரு தொகுதியிலும் பெரிய பங்கு யாருக்கு அப்படின்ற போது தான் அவங்களுக்கு தான் ஆட்சியை போக போகுது. இந்த பெரிய பங்கு தவெக பக்கம் தான் போக போகுதுன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி.